ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களின் ஏழாவது எழுத்தான ஏ வரிசை சொற்கள் பார்க்கலாமா? ஏ எறும்பு, எறும்பு. எலுமிச்சை, எலுமிச்சை. எலி, எலி. எண்கள், எண்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை. எருது, எருது. எருமை, எருமை. எண்ணெய், எண்ணெய். எள், எள். 80, 80. எடைக்கல், எடைக்கல். எழுதுகோல், எழுதுகோல். எருக்கம்பூ, எருக்கம்பூ. எலிப்பொறி, எலிப்பொறி. எரிமலை, எரிமலை. எரிவாயு, எரிவாயு. யமதர்மன், யமதர்மன். எலும்பு, எலும்பு. எரிகல், எரிகல். எள்ளுருண்டை, எள்ளுருண்டை. எட்டு, எட்டு. குட்டீஸ், ஏ வரிசை சொற்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டடா, சப்ஸ்கிரைப்.